எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year fourth semester அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எக்ஸாம் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ எக்ஸாம் போகும்போது இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக மைண்டில் வச்சுட்டு இந்த ஃபார்மெட்டை எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். கொஷின் வந்து ஈஸியாக கேட்குறாங்களோ இல்லை ஆவரேஜாக கேட்குறாங்களோ இல்லை கொஞ்சம் கடினமாக கேட்குறாங்களோ அதை பற்றி எல்லாம் நம்ம மைண்டில் வைக்காமல் கொஷின் எப்படி கேட்டாலும் நம்ம இந்த விஷயத்த கரெக்டாக எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட நீங்கள் எப்போயுமே எக்ஸாம் போங்க. இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? இதை ஆல்ரெடி நீங்கள் ஃபஸ்ட்டு செமஸ்டர் நம்ம கிளாஸ் டைமில் போகும்போது நான் சொல்லியிருக்கேன், செகண்ட் செமஸ்டருக்கு நான் நீங்கள் போகும்போது நான் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி ஃபோர்த்து செமஸ்டருக்கும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர்லாம் மோஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணீங்க. ஆனால் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணாமல் மார்க் குறைஞ்சு அந்த மாதிரிலாம் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஃபோர்த்து செமஸ்டர் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? நல்ல மார்க்கும் நம்ம எடுத்துடலாம், சரிங்களா? இப்போ அதே மாதிரி இன்னைக்கு இந்த கிளாஸில் என்னென்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஒவ்வொரு கொஷினுக்கும் நம்ம டைம் எப்படி எடுத்துக்கிறணும், அதே மாதிரி என்னென்ன தவறெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, ஒரு சில கொஷின் தெரியாத கொஷின் இல்லை கடினமாக கொஷின் வந்துட்டா அதை நம்ம எப்படி எழுதணும், எப்படி எழுதுனா ஒரு ஆவரேஜ் மார்க்காவது நம்ம வாங்க முடியும் அப்படின்ற பற்றி தான் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான கொஷின் இருக்குது, அதை வந்து நம்ம என்ன நினைப்போம், நம்ம பேஜ் ஃபில் பண்ணணும், எல்லா கொஷினும் அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு ப்ரெசன்டேஷனுமே இல்லாமல் ஒரே பாராகிராஃபாக எழுதிடுவாங்க. அதுக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் தான் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் எழுதுனீங்கன்னா அந்த இடத்துல தெரியாத கொஷின் கூட ஒரு நாலு மார்க் அஞ்சு மார்க் வாங்க முடியும். அப்படி வாங்குறப்ப நமக்கு அரியரே வராது, நல்லா படிக்கிறவங்க நல்ல மார்க் நமக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போ சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் கவனமாக வச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து எப்பயுமே நான் சொல்லுவேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து டென் மார்க் கொஷின் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் சொல்ல போகிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் நான் எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா டென் மார்க் கொஷின் தான் நம்ம நான் எடுக்க சொல்லுவேன், சரிங்களா? இப்போ டென் மார்க் கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அது முதல் எக்ஸாமுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் தான் அந்த ஃப்ரண்ட் பேஜை ஃபில் பண்ணி போக கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்குவீங்க. ஸோ முதல் எக்ஸாமுக்கு தான் உங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா முதல் எக்ஸாம் இந்த ஜென்ரல் ஸ்கூல் அண்ட் சொசைட்டினால அது கொஞ்சம் ஈஸியான பேப்பர் தான். ஸோ நமக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ டென் மார்க் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு கொஷினுக்கு வந்து அஞ்சரை பக்கம் இல்லை ஆறு பக்கம், மினிமம் அஞ்சு பக்கம். நல்லா கவனிச்சிட்டீங்களா? அஞ்சரை பக்கம் கொண்டு வந்துருங்க, அதிகபட்சம் ஆறு பக்கம், ரொம்ப குறைக்கூடாது, அஞ்சு பக்கம் கொண்டு வந்துருங்க. நான் சொல்ல வந்து அஞ்சரை பக்கம் வச்சிருக்கேன். இப்போ அஞ்சு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழரை பக்கம் வரும், சரிங்களா? ரெண்டு மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஃபைவ் மார்க் கொஷின் மூணு கொஷின் நம்ம அட்டன் பண்ணணும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. மூணு கொஷினுக்கு வந்து ஃபைவ் மார்க் கொஷினை ஒரு ரெண்டரை பக்கம் எழுதுங்க, அதிகபட்சம் மூணு பக்கம் தான். நல்லா கவனிச்சிட்டிங்களா? ஃபைவ் மார்க் கொஷின் எக்காரணத்து கூட அதிக பக்கம் எழுதக்கூடாது, ரெண்டரை பக்கம் இல்லைன்னா மூணு பக்கம். இப்போ ரெண்டரை பக்கம் போட்டிருக்கேன், இது ஒரு ஏழரை பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு முப்பத்தஞ்சு பக்கம் வந்துடும். சரிங்களா? என்னைய பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், நம்ம நல்ல மார்க் எடுக்கணும், அரியெல்லாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு பக்கத்துக்கு மேலே போயிருங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பக்கம் எழுதி வருத்தப்படுவாங்க. அப்படிலாம் வருத்தப்படுவாங்க. நல்லா எழுதிருக்கீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நான் என்னைய பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு பக்கத்துக்கு மேலே கொண்டு வந்துருங்க எல்லா எக்ஸாமுக்கும். சரிங்களா? நல்லா மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. நம்ம எப்படி கேட்டாலும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அஞ்சு கொஷின் நம்ம அட்டன் பண்ணிடணும். எக்காரணத்தை கொண்டும் டென் மார்க் கொஷினை விட்டுட்டு வந்துடவே கூடாது. சரிங்களா? நிறைய பேர் விட்டுட்டு வர்றதுக்கு காரணம் டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் தான். ஏன்னா நீங்கள் தேர்ட் செமஸ்டர் எக்ஸாம் எழுதிருக்க மாட்டீங்க, ஃபர்ஸ்ட் செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர் எழுதிருப்பீங்க. இதை கவனமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? டைம் மேனேஜ்மெண்ட்டில் தான் நம்ம வந்து இந்த கொஷின் விட்டுட்டு வரதுக்கு முக்கிய காரணம் அதுதான். சரிங்களா? இன்னொரு காரணம் இருக்குது, நம்ம எதால கொஷின் விட்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு இன்னொரு காரணம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு மணி நேரம் ஃபைவ் மார்க் கொஷினுக்கு வந்து forty five minutes, one mark question fifteen minutes. One mark question எழுதிட்டு மற்ற எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கங்க. கரெக்டாக கொஷின் நம்பர் போட்டிருக்கோமா அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்மெட்டில் அட்டன் பண்ணுங்க. இப்போ முப்பத்தஞ்சு பக்கம் ஒன் மார்க் கொஷினுக்கு ஒரு அரை பக்கம் வரும். தென் இதில் வந்து ஒரு சில கொஷினுக்கு ஒரு பக்கம் கூடலாம் குறையலாம் அந்த மாதிரி வரும். அதனால முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பக்கத்துக்கு மேலே எழுதுங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டீங்களா? ஓகே சார். இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ பாருங்க, இந்த டென் மார்க் கொஷின் அஞ்சரை பக்கம் சொல்லியிருக்கேன். இப்போ கொஷின் எடுத்து பார்க்குறேன், அஞ்சு கொஷின்ல மூணு கொஷின் நல்லா தெரிஞ்சிருக்கு, ரெண்டு கொஷின் தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மூணு கொஷின் வந்து கரெக்டாக இந்த அஞ்சரை பக்கம் கொண்டு வந்து சூப்பராக எழுதிருவாங்க. சரிங்களா? அந்த ரெண்டு கொஷினை அது பாருங்க, அந்த மூணு கொஷினுக்கு ஒரு சில பேர் ஆ ஒரு சில கொஷின் ஆறு பக்கம் ஏழு பக்கம் எடுத்துருவாங்க. நம்ம நல்லா படிச்சிருக்கோம், ஸோ இதுக்கு அதிக மார்க் வரும் அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் மூணு கொஷினுக்கு ஆறு பக்கம் ஏழு பக்கம் அப்படி எடுத்துருவாங்க. சரிங்களா? பேலன்ஸ் இருக்க ரெண்டு கொஷினுக்கு ஒன்று டைம் பத்தாது. சரிங்களா? ரெண்டாவது படிச்சிருக்க மாட்டாங்க. ஒரே பாராகிராஃபா ரெண்டு பக்கம் மூணு பக்கத்துல எழுதி முடிச்சுட்டு வந்துறாங்க. இந்த தவறை பண்ணக்கூடாது. சரிங்களா? டென் மார்க் நம்ம ஆறு பக்கம் ஏழு பக்கம் நல்லா படிச்சதுன்னா கூட அந்த எட்டு மார்க் அதிகபட்சம் ஒன்பது மார்க் வரும். சரிங்களா? இதே இது நீங்க அஞ்சு கொஷினையும் ஈக்குவல் பேஜஸ் கொடுத்து எழுதுனீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ மூணு கொஷினை வந்து நீங்க நல்லா எழுதி ஆறு பக்கம் ஏழு பக்கம் எழுதியிருக்கீங்க. ரெண்டு கொஷினை வந்து ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதுனீங்கன்னா அந்த ரெண்டு கொஷினுக்கு ரெண்டு மார்க் ஒரு மார்க் அந்த மாதிரி தான் போடுவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் இது எப்பயுமே மைண்ட் வச்சுக்கோ, கொஷின் நமக்கு வந்து தெரியுதோ தெரியலையோ, தெரியாத கொஷின் எப்படி வரும்னு நான் சொல்றேன். சரிங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுத்துருங்க. நீங்க வேணா பாருங்க, இதுக்கு முன்னாடி நல்ல மார்க் எடுத்தவங்க, அரியர்லாம் பாஸ் பண்ணவங்க, மோஸ்ட்லி நல்ல மார்க் எடுத்தவங்கலாம் கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கொஷினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வெற்றிக்கு முதல் முதல் காரணம். சரிங்களா? நீங்க அஞ்சு கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை பக்கம் மினிமம் ஒரு அஞ்சு பக்கம் வேணா ஏதாவது ஒரு கொஸ்டின் வரலாம். சரிங்க, அஞ்சரை பக்கம் ஆறு பக்கம் கொடுத்து அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. இதை மைண்ட்ல வச்சுட்டு தான் நீங்க எக்ஸாம் சென்டருக்குள்ளே போகணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது, அதே மாதிரி இந்த ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க நல்லா கவனிச்சுக்கோ. இதுல என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க நான் சொல்லிட்டேன். அதாவது ஏதாவது ஒரு கொஸ்டின் ஆறு பக்கம் ஏழு பக்கம் எழுதிட்டு கடைசி ரெண்டு கொஸ்டின் வந்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் எழுதிட்டு வந்துருவாங்க. இது வந்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்கும் உதவியா இருக்காது. சம்டைம்ஸ் வந்து அந்த மூணு கொஸ்டின்ல வந்து மாத்தி ஏதாவது கொஸ்டின் எழுதிட்டீங்கன்னா மார்க் ரொம்ப குறைஞ்சு போகும். சரிங்களா? ஸோ அதனால அஞ்சு கொஸ்டினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எண்பது பர்சன்டேஜ் மேல இருக்கு. சரிங்களா? இதை இதை பாத்துங்க, ஃபைவ் மார்க் கொஸ்டின். அதே மாதிரி ஃபைவ் மார்க் கொஸ்டின் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டென் மார்க் கொஸ்டின் இருக்கிறத வந்து ஃபைவ் மார்க்ல கேட்டுருவாங்க. சரிங்களா? இவங்க அந்த five mark five mark ten mark எழுதுற மாதிரி நாலு பக்கம் அஞ்சு பக்கம் எழுதிருப்பாங்க. இது எழுதிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஃபைவ் மார்க்கை நாலு பக்கம் அஞ்சு பக்கம் எழுதிட்டு டென் மார்க் ஒன்று விட்டுட்டு வந்துருவாங்க. சரிங்களா? ஃபைவ் மார்க்கை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டரை பக்கத்துக்கு மேலே போக வேண்டாம். அதிகபட்சம் மூணு பக்கம், அதுக்கு மேலே வேண்டாம். இதுல என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு டென் மார்க்ல இருக்க கொஸ்டின் ஃபைவ் மார்க் கேட்டாங்கன்னா டென் மார்க் எழுதுற மாதிரி நாலு பக்கம் அஞ்சு பக்கம் கொண்டு வந்துருவாங்க. அப்படி எழுதவே எழுதுவாங்க. அதை நீங்க சுருக்கி, அதாவது பாயிண்ட் எல்லாம் கொண்டு வந்துருங்க. உள்ள இருக்க கண்டென்ட்டை வேணா நீங்க சுருக்கிங்க. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஏழரை பக்கம் வரணும். சரிங்களா? ஒரு பக்கம் கூடலாம் குறையலாம். அதே மாதிரி ஒன் மார்க் கொஸ்டின். சரிங்களா? ஒன் மார்க் கொஸ்டின் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பத்து ஒன் மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன். இந்த ஜென்ரல் ஸ்கூல் சொசைட்டிக்கு அஞ்சு யூனிட்டுக்கு ஐம்பது ஒன் மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். அது எல்லாமே நீங்க ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ப பதினஞ்சு நிமிஷம் ஒன் மார்க் கொஸ்டின் எழுதிட்டு கொஸ்டின் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கோமா. அதாவது சில பேர் என்ன செய்றாங்கன்னா இன்னொரு மிஸ்டேக் பண்றாங்க. இப்போ டென் மார்க் கொஸ்டின்ல எய்தர் சாய்ஸ் இருக்கும், ஏ பின்னு இருக்கும். கொஸ்டின் நம்பர் பதினோராவது கொஸ்டின் எழுதுனா பதினோராவது கொஸ்டின் நம்பர் போட்டு டைரக்டா ஆன்சர் எழுத ஆரம்பிச்சாங்க. அதை பதினொன்னுல ஏவா பியாவோ மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அந்த கொஸ்டின் பதட்டத்துல இல்ல கடைசியில் எழுதும்போது அவசரத்துல எழுதும்போது விட்டுறாங்க. இப்போ நீங்க பதினோராவது கொஸ்டின் எழுதுறீங்க, அதை ஏ எழுதுறீங்களா பி எழுதுறீங்களா அப்படின்றத கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். ஞாபகம் வச்சுட்டீங்களா? பதினொன்னு போட்டு அது ஏவா பியா மென்ஷன் பண்ணணும். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபார்மெட்டை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இப்போ அடுத்து மெயினாக கண்டுபிடிக்கிறேன். சார் தெரியாத கொஸ்டின் வந்துச்சு, இதை எப்படி எழுதி சார் நம்ம ஆவரேஜ் மார்க் வாங்கலாம், அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் எழுதுற நோட்ஸே வரும். இப்போ நான் அனுப்புற நோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். அவங்க திருத்துறப்ப எந்த கண்டென்ட் அவங்க பார்வையில படணும் அதை எய்மா வச்சு தான் நான் உங்களுக்கு நோட்ஸே அனுப்பிச்சிருப்பேன். இப்போ பாருங்க, ஒரு கொஸ்டின் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இந்த கொஸ்டின் கேட்டுக்காங்க வச்சுக்கோங்க. இது நான் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ சமூகம் எதிர்பார்க்கும் பாலினம் சார்ந்த பங்கு பணிகள், இந்த கொஸ்டினை கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொஸ்டின் நீங்க படிக்கல. இதுல பாருங்க, சமூகம் எதிர்பார்க்கும் பாலினம் சார்ந்த பங்கு பணிகள். பாலினம் என்பது ஆண் பெண். அப்ப சமூகம், சமூகத்துல ஆண் பெண் வேறுபாடை பத்தி தான் கேட்கறாங்க. இந்த கொஸ்டின் வச்சு உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இப்ப நீங்க என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் அதோடைய பொருளை ஃபர்ஸ்ட் எழுதிடணும். எடுத்தவனே எல்லாரும் முன்னுரை அப்படியே வ- வரிசையா பாயிண்ட் போட்டு ஒரு ஒரு பாக்ஸ் போட்டுறீங்க. ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் பொருள் எழுதணும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் பொ- பொருள் எழுதியிருப்பேன். இந்த பா- சமூகம் எதிர்நோக்கு பாலினம்னா என்ன அப்படின்னு சொல்லி பொருள் எழுதியிருப்பேன். அதுல முக்கியமா அந்த பொருளே பொருள் எழுதிட்டு அதுக்கு கீழே இது சம்பந்தமான முக்கியமான விஷயத்தை எழுதி நான் பாக்ஸ் போட்டிருப்பேன். சரிங்களா? இப்போ திருத்துறவங்க டைரக்டா அந்த பாக்ஸை பார்ப்பாங்க. பாக்ஸ் அந்த பாக்ஸ்ல என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கான் அதை பார்த்தவொடனே இவன் படிச்சிருக்கான் அப்படின்றது வந்துடும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த பொருளை கொடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் நான் உங்களுக்கு இந்த பாயிண்ட் வைஸாவே வந்திருப்பேன். சரிங்களா? இப்பதான் மெயின் சமூகம் எதிர்பார்க்கும் பாலினம் சார்ந்த பணிகள் என்ன, அந்த பணிகள் எல்லாமே இந்த பாயிண்டா கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதனால தான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கு கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுட்டீங்களா? இதுல அதுல வந்து ஒரு ஒரு கொஸ்டின் ஒரு சில ஒ- ஒவ்வொரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருப்பேன். ஸோ நான் கொடுத்த நீங்க பாயிண்ட்ல எடுத்து பாருங்க, அந்த புக்கே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உனக்கு அந்த பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? இந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பாயிண்ட்லாம் படிச்சிருக்கோம் அந்த பாயிண்ட்லாம் நீங்க கொண்டு வந்து இந்த மாதிரி வரிசையா பாயிண்ட் எழுதி இதை ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுட்டீங்களா? இதை ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். சார் அந்த பாயிண்ட் எனக்கு தெரியல இந்த கொஸ்டின்னா அந்த கொஸ்டினை தலைப்பை வச்சு நீங்களா ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் பாயிண்ட் கொடுங்க. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. நீங்க கேட்கலாம், சார் நம்ம படிக்கவே இல்லை, அந்த பாயிண்ட் வந்து எப்படி கேட்கலாம். இப்போ படிக்காத கொஸ்டின் நீங்க எழுதத்தான் போறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. படிக்காத கொஸ்டின் எழுதத்தான் போறீங்க. ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே பாராகிராஃபா எழுதுறீங்க. இந்த கொஸ்டின் எப்படி அட்டன் பண்ணணும், நமக்கு தான் அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணணும், பேஜஸ் வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே பாராகிராஃபா எழுதுறீங்க. சரிங்களா? அப்படி பாராகிராஃப்லனா நீங்களே காட்டி கொடுத்துறீங்க. மூணு கொஸ்டின் நல்லா எழுதிருப்பீங்க, அதை பார்த்தோன்னு தெரிஞ்சிடும். அந்த ரெண்டு கொஸ்டின் பார்த்தோன்னே தெரிஞ்சு இவங்க படிக்கல, நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க. ஏன்னா அது எந்த ஒரு பிரசன்டேஷன் இருக்காது, எந்த ஒரு அண்டர்லைன் எதுவுமே இருக்காது. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே பாராகிராஃபா இருக்கும். அதை பார்த்த உடனே நீங்களே காட்டி காட்டி கொடுத்து நம்மளே காட்டி கொடுத்துருவோம். சரி இதை படிக்கல அப்படின்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? அதனால வந்து தெரியாத கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டினை எப்படி எந்த மனநிலையோட அந்த தெரிஞ்ச கொஸ்டினை நீங்க அட்டன் பண்றீங்களோ அதே மனநிலையோட தான் தெரியாத கொஸ்டினும் இதை நம்ம படிச்சிருக்கோம், இந்த ச- இந்த கன்னட தெரி இந்த கன்னட சம்மந்தமா நமக்கு தெரியும். ஸோ தெரிஞ்ச மாதிரி மைண்ட்ல ஏத்திட்டு தெரிஞ்ச கொஸ்டின் எப்படி அழகா எழுதுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்க தெரியாத கொஸ்டினும் எழுதணும். அப்படி எழுதுனால் உங்களுக்கு ஆவரேஜ் மார்க் கிடைச்சிரும். ஒரு நாலு மார்க் அஞ்சு மார்க் கிடைச்சிரும். அப்படியே கிடைச்சிட்டா கூட நமக்கு இந்த அரியர்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. சரிங்களா? இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுத்துருங்க. சரிங்களா? சரிங்க சார், இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இப்போ ரெ- இப்போ வந்து பொருள் கொடுத்துட்டு ஒரு முக்கியமான கண்டு பாக்ஸ் போட்டிருக்கோம். அடுத்து பாயிண்ட் கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். சரிங்களா? இதை பார்த்த உடனே ஓரளவு ஓகே படிச்சிருக்கான், ஒரு ஆவரேஜ் மார்க் இங்கேயே உங்களுக்கு உறுதியாயிரும். அதுக்கு பிறகு பாருங்க, இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ பாருங்க, எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகள் குடும்பம் முதல் பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல இருக்க முதல் பாயிண்ட்டை நான் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல பாருங்க, இந்த ஹெட்டிங்கை போட்டு இதுலையும் பாருங்க, இது சம்மந்தமா எல்லாமே பாயிண்டாக தான் கொடுத்துருக்கேன். ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பாயிண்டாக தான் கொடுத்துருக்கேன். இப்படி பாயிண்டாக கொடுக்குறப்ப உங்களுக்கு பக்கமும் வரும். தென் பாயிண்டாக கொடுக்குறப்ப அந்த திருத்துறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி தான் பாயிண்டாக கொடுக்கணும். கொடுத்துருந்தா அந்த ஒவ்வொரு பாயிண்ட்லையும் முக்கியமான விஷயத்தை அப்படி பாக்ஸ் போட்டிருப்பேன். ஒரு பாயிண்ட் எழுதுறோம், அதை ஒவ்வொன்றா பாயிண்ட் வைஸாக கொடு கொடுக்குறோம். அந்த பாயிண்ட்ல எந்த முக்கியமான கண்டென்ட்டோ இந்த அப்படி பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்படி அவங்க ஒரு ஒவ்வொரு ஹெட்டிங் அந்த பாயிண்ட் அந்த அந்த பாக்ஸை கொடுக்கும், அந்த பாக்ஸை வச்சு அவங்க என்ன செஞ்சுருவாங்க, நல்லா எழுதிருக்காங்க சொல்லி எட்டு மார்க் ஒன்பது மார்க் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல முக்கியமானது பாக்ஸ் போட்டுக்கணும். அதை ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப பாயிண்ட் வைஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்படி இது படிக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். தெரியாத கொஷின் வந்தாலும் இந்த மாதிரி தான் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபைனல் செமஸ்டர் சில பேருக்கு வந்து என்னடா திரும்ப திரும்ப சொல்கிறான்னு சொன்னால் ஃபைனல் செமஸ்டர் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அஞ்சு கொஷினும் அஞ்சரை பக்கம் இந்த ஃபார்மெட்டில் தான் ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இருந்துட்டா நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ் பாஸ் பண்ண சொல் பாஸ் பண்ண மாதிரி தான். சரிங்களா? இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. எல்லா கொஷினுக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இந்த ஃபார்மெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எக்ஸாம் பற்றி பயமே இல்லை. சரிங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம் எக்ஸாம் சென்டர் போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு கொஷின் நம்ம அட்டன் பண்ணுறோம். ஒவ்வொரு கொஷினுக்கும் அஞ்சரை பக்கம் ஈக்குவல் பேஜஸ் கொடுக்குறோம். அதுதான் முக்கியம். நம்ம எல்லா கொஷினும் அட்டன் பண்ணுறது பெருமை பெருமை இல்லை, எப்படி எழுதணுன்றது தான் முக்கியம். இப்போ பாருங்க, நிறைய பேர் புத்தி புத்திசாலித்தனமாக படிப்பாங்க, ஒரு ஆவரேஜ் தான் படிச்சிருப்பாங்க, ஆனால் எழுதுறதுல புத்திசாலித்தனமாக எழுதிடுவாங்க. இந்த மாதிரி நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏதாவது டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணி எழுதிடுவாங்க, அவங்களுக்கு நல்ல மார்க் வந்துடும். சரிங்களா? ஸோ நம்ம எவ்வளோ தூரம் படிக்கிறோம் அப்படின்றத விட எப்படி எழுதுறோம் அப்படின்றதான் முக்கியம். சரிங்களா? இதில் தான் சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் நுணுக்கமான விஷயத்தை, அதாவது அவங்கள திருத்துறவங்க வந்து நம்ம அவங்க பார்வையில் நம்ம கொடுத்த கொஷின் நம்ம பார்வையில் பார்வையில் படணும், நல்லா இருக்கணும், அவங்க நினைக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பாஸ் பண்ணிடலாம். டைம் மேனேஜ்மெண்ட்டும் வச்சுக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ten mark question, forty five minutes five mark question. ஏதாவது ஒரு கொஷின் லேட் ஆச்சுன்னா உங்களுக்கு டைம் தெரிஞ்சிடும், அடுத்த கொஷினை பாஸ் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? Okay, thank you students. நாளைக்கு வந்து நான் சொல்கிற அந்த விஷயத்தை மைண்டில் வச்சுட்டு எக்ஸாம் எழுதுங்க. All the best.